வணக்கம் நண்பர்களே, மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொய்வின்றி செயல்படுத்தும் வகையில் தமிழக வருவாய்த்துறையில் துணை வட்டாட்சியர் நிலையிலான 323 புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதற்கான உத்தரவை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்டிருக்காங்க. இந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் 1.06 கோடி மகளிர் மாதம் 1000 ரூபாய் பெற்று வருவதாகவும், மேலும் 11.85 லட்சம் பேர் புதிதாக விண்ணப்பம் சமர்ப்பித்துள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்வதற்கு பெரும் பணி சுமை வருவாய்த்துறைக்கு ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை சிறப்புடன் செயலாக்க மாவட்ட அளவில் சமூக பாதுகாப்பு திட்டப்பிரிவை வலுப்படுத்த வேண்டிய தேவை உள்ளதாலும் இந்த புதிய காலி பணியிடங்களை தோற்றுவித்ததாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த புதிதாக உருவாக்கப்பட்ட வட்டங்களில் 8 புதிய சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர்கள் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டதாகவும், இத்துடன் உரிமை தொகை திட்டம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்வது, நீக்குவது, திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக 38 மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் தலா ஒரு துணை வட்டாட்சியர் வீதம் 38 பேர் நியமிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக வருவாய் கோட்ட அளவில் விண்ணப்பதாரர்கள் குறித்த விவரங்களை ஆய்வு செய்யவும் தகுதியானவர்களை நீக்கவும் 94 துணை வட்டாட்சியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் நகரப்பகுதியில் மக்கள் தொகை அதிகம் உள்ள மாநகராட்சிகளில் 53 துணை வட்டாட்சியர்களும், மலை கிராம பகுதிகளில் மற்றும் தொலைதூர கிராமங்களில் 32 துணை வட்டாட்சியர்களும் புதிதாக நியமனம் செய்ய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் இந்த அரசாணையில் மண்டல துணை வட்டாட்சியர் இல்லாத இடங்களில் 7 பணியிடங்களும், கலைஞர் மகளிர் திட்டத்தில் அதிகமான பயனாளிகளை கொண்ட வட்டங்களில் அவர்களது விவரங்களை சேகரிக்கவும் தகுதியில்லாதவர்களை நீக்கவும் திருத்தங்களை மேற்கொள்ளவும் 91 துணை வட்டாட்சியர் பணியிடங்கள் தேவையாக உள்ளதால் ஒட்டுமொத்தமாக 323 புதிய பணியிடங்கள் வருவாய்த்துறையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக அரசாணையில் அரசு தெரிவித்துள்ளது. இந்த புதிய காலி பணியிடங்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக மட்டும் அல்லாமல் சமூக பாதுகாப்பு திட்டங்களால் பயன்பெறக்கூடிய 35 லட்சம் மக்களுக்காகவும், மேலும் முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தால் 2.83 கோடி பேர் பயனடைந்து வருவதாகவும், இந்த திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்காகவும் தான் இந்த புதிய காலி பணியிடங்களை தோற்றுவித்ததாக சொல்றாங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. நன்றி.